இது ஆணை வணங்கி மூலிகை வந்து ஆணை வணங்கி, அதாவது இதை பூஜை பண்ணி அமாவாசை பௌர்ணமியில் வந்து முறைப்பிரகாரம் சாப நிவர்த்தி பண்ணி காப்பு கட்டி எடுத்து பூஜித்து கொண்டு போய் சாமி வேலையில் வச்சா விநாயகருக்கு ரொம்ப உகந்தது, மாந்திரிகத்துக்கு ரொம்ப அதிகமான உபயோகத்துக்கு உண்டானது. இதுதான் ஆணை வணங்கி. இது தெரியும், இது பெரிய ஆணை வணங்கி இருக்குது, சின்ன ஆணை வணங்கி இருக்குது. ஆணை வணங்கிலே நிறையா ரகங்கள் இருக்குது. இது சும்மா வீட்டில் கொண்டு போய் வச்சாலே போதும், எந்த ஒரு துன்பம் வராது. நேர காலம் சரியில்லைனாலும் பரவாயில்ல, நேர காலம் சரியில்லாமல் போனால் வேறு ஏவல் செய்வன பில்லி சூனியம் இருந்தாலும் இதை முறைப்பிரகாரம் பூஜை பண்ணி உரு போட்டு நம்ம வச்சோம்னா பயங்கர சிறப்பாக வேலை செய்யும். இதுதான் ஆணை வணங்கி, பெரிய ஆணை வணங்கி இதுதான். இதை நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க, இதை நேரில் காமிக்கிறேன் பார்த்துக்குங்க. இந்தா இதுதான் ஆணை வணங்கி, ஜூம் பண்ணி எடுத்துக்கங்க. இது ஆணை வணங்கி, இதுதான் பெரிய ஆணை வணங்கி மூலிகை. வேணுமென்றவங்க கேட்டு வாங்கிக்கோங்க, பணமெல்லாம் இல்லை, சும்மா தான் வாங்கி வச்சுக்கோங்க. நான் எடுத்து தரேன், நல்லா இருங்க, சூப்பராக இருங்க. இதை எடுத்து வச்சுக்கணும், நல்லா இருக்கும். ஆணை வணங்கி. நன்றி, வணக்கம்.